அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. தொடங்கலாமா? ஒருவரை வெய்தாலும் கூட அவர் மனம் புண்படுமாறு சொல்லக்கூடாது. கடுமையான சொற்களை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இதுவே எவருக்கும் நல்லது. கூட்டுவரை வைத்ததில் மனதில் இருந்த கவலைகள் எல்லாம் குறைந்து விட்டதுதான். இருப்பினும் பொத்தியாருக்கு அப்படி இல்லை. அவர் கவலையிலேயே வாடிக்கொண்டிருந்தார். இப்படியே பல நாட்களும் சென்றது. பல மாதங்கள் கடந்து இன்று பொத்தியார் மீண்டும் கோப்பெரும் சோழரோடு நடுக்கல் இடத்தில் வந்திருக்கிறார். கோப்பெரும் சோழரோட நடுக்கல்லை கண்டு சொல்கிறார், எரியும் சுடர் போல விளங்கும் அழகிய அணிகலன்களை அணிந்து உனது நிழலை கூட ஒரு பொழுதும் நீங்காத உன்னை மிகவும் விரும்பும் உன் மனைவி புகழ்மிக்க புதல்வனை பெற்ற பின் வா என்று சொல்லி என்னை போக சொன்ன அன்பில்லாதவர்கள் நீங்கள். இருந்தாலும் நமது நட்பை குறித்து நீங்கள் நினைத்து பார்க்காமல் இருந்திருக்க மாட்டீர்கள். புகழை விரும்பும் அரசரே, நான் மீண்டும் வந்துள்ளேன். எனக்குரிய இடம் எங்கே என்று சொல்லுங்கள், என் விருப்பத்திற்குரியவரே என்று பொத்தியார் கேட்கிறார். இதற்கான பாடல்: அழலவிர் வியங்கிழை பொழிந்த மேனி நிழலினும் போகா நின் வெய்யோள் பயந்த புகழ்சால் புதல்வன் பிறந்த பின் வா என என்றிவன் ஒழித்த அன்பில்லாள என்னாது இருகுவை அல்லை என் இடம் யாது மற்ற இசைவையோயே. இப்படி பொத்தியார் கோப்பெரும் சோழரோட நடுக்கல்ல பார்த்து சொல்றாரு. இப்போது நமக்கெல்லாம் பொத்தியாரோட கடமைன்னு கோப்பெரும் சோழர் எதை சொன்னார் என்று தெரிந்து கொண்டோம். இப்பொழுது மேலும் சில விடயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கோப்பெரும் சோழருக்கோ தன்னை எதிர்த்து படை கட்டி கொண்டு வரும் அளவிற்கு வயதில் 2 மகன்கள் இருந்தார்கள். பொத்தியாருக்கோ இப்பொழுதுதான் தனது மனைவி கருவுற்றிருக்கிறாள். இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது கோப்பெரும் சோழருக்கும் பொத்தியாருக்கும் வயதில் மிகையான வேறுபாடு உள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இதனால் தான் என்னவோ கோப்பெரும் சோழர் பொத்தியாரை தன்னுடன் அழைத்து கொண்டு செல்வதற்கு தயங்கினார். அது மட்டுமில்லாமல் பொத்தியாரிடத்தில் உனது கடமை முடிந்த பின்னர் வா என்று சொன்னார் போலும். உண்மையில் கோப்பெரும் சோழர் பொத்தியாருக்கு குழந்தை பிறந்து விட்டால் பொத்தியார் தனது மனம் மாறுவார் என்று கோப்பெரும் சோழர் நம்பினார் போலும். எவரேனும் சிரித்தால் அவரை கண்டு நாமும் சிரிக்கிறோம். எவரேனும் அழுதால் அவரை கண்டு நாமும் அழுகிறோம். இதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. இதுதான் மனிதர்களின் இயல்பு என்று நாம் நம்புகிறோம்.
அதனைப் போல கோப்பெரும் சோழரும் பொத்தியாரின் நட்பினை கண்டு நாட்டு மக்கள் அனைவரும் இன்புற்றிருந்தார்கள். சோழ நாடு மட்டும் இல்லாமல் பாண்டிய நாட்டிலும் இது தெரிந்திருந்தது. எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனால் பிசிராந்தையார் கோப்பெரும் சோழரை குறித்து பேசுகையில் பொத்தியாரின் நட்பை சிறப்பித்து சொல்கிறார். இப்படி கோப்பெரும் சோழரின் நட்பையும் பொத்தியாரின் நட்பையும் கண்டு இன்பமாக இருந்த மக்கள் கோப்பெரும் சோழர் தனது இன்னுயிரை துறந்த பின்பு பொத்தியாரை கண்டு வருந்தினார்கள். பொத்தியார் படும் துயரத்திற்கெல்லாம் முடிவில்லையா? நிலையில்லாத இந்த உலகத்தில் பொத்தியாரின் கவலைகள் மட்டும் நிலையாக இருப்பதேனோ? இதற்கு தீர்வில்லையா? இதற்கு வேறு வழி இல்லையா என்று அவர்களும் வாடிக்கொண்டிருந்தார்கள். கோப்பெரும் சோழரும் பொத்தியாரை குறித்து நன்கு அறிந்திருந்தார். உறுதியாக இவர் தன்னிடத்தில் வருவார் என்று அவர் அறிந்திருந்தார். இதனால் கோப்பெரும் சோழர் தனக்கு அருகேயே பொத்தியாருக்கு இடம் தெரிவித்திருந்தார். இதனை பற்றி அறிந்த பொத்தியாரோ மகிழ்ச்சியில் சொல்கிறார், பலருக்கு அருள் செய்யும் நிழலாகி உலகத்தாரால் மிகவும் பெருமையாக பேசப்படும் வகையில் அரசினை ஆண்டு அந்த அரசு பணியினை முற்றிலுமாக முடிக்காமல் ஒரு சிறிய இடத்தில் அடங்கி நிலைபெறும் நடுக்கலானாய். அவ்வாறு நீ நடுக்கலானாலும் உடம்பும் உயிரும் இணைந்தது போன்ற உரிமையுடைய பழைய நண்பர் உன்னிடத்தில் வந்தால் உறுதியாக நீ அவருக்கு இடம் கொடுத்து உதவி செய்வாய் என்பதை நான் தெரிந்து கொண்டேன் என்று பொத்தியார் மகிழ்ச்சியில் சொல்கிறார். இதற்கான பாடல்: பலருக்கு நிழலாகி உலகம் இக்கூறி தலைப்போ கண்மயிர் சிறுவழி மடங்கி நிலைபெறும் நடுக்கல் ஆகிய கண்ணும் இடங்கொடுத்து அளிப்ப மன்ற உடம்போடு இன்னுயிர் விரும்பும் கிழமை துன்னட்புடையார் தம்முளை செல்லினோ. இப்படி பொத்தியார் சொல்கிறார். மேலும் அவர் கடும் தவம் செய்து தனது இன்னுயிரை துறந்து கோப்பெரும் சோழரை சென்றடைகிறார். இத்துடன் பொத்தியாரின் கவலைகள் முடிவடைந்தது. இத்துடன் நமது கதையும் முடிவடைகிறது. இப்படிப்பட்ட கதையினை நாம் வேறு எந்த இலக்கியங்களிலும் திரைப்படங்களிலும் தொடர்களிலும் கண்டதில்லை. இதுதான் தமிழ் இலக்கியங்களின் சிறப்பு. கூடுதலாக வேறு சில விடயங்களும் சொல்ல வேண்டும். நமக்கு தாய் தந்தையர், உற்றார் உறவினர்கள் இவர்களெல்லாம் நமது பிறப்பின் வழியாக வந்தவர்கள். இவர்களை நம்மால் தேர்ந்தெடுக்க இயலாது. ஆனால் நட்பு அப்படி இல்லை. நமது விருப்பத்திற்குரியது. நாம் அவர்களை தேர்ந்தெடுக்கலாம். இருப்பினும் எவரிடத்தில் நட்பு கொள்கிறோம், எவரிடத்தில் நட்பு கொள்ளக்கூடாது, இதை குறித்து நாம் அனைவரும் அறிந்திருப்பது நமக்கு நலம் தரும். இதற்கான விடையை புறநானூற்றிலே 190வது பாடலில் சோழன் நல்லுருத்திரன் அழகாக சொல்லியிருக்கிறார். எவரிடத்தில் நட்பு கொள்ளக்கூடாது?
அதற்கு அவர் சொல்கிறார், நெல் விளைந்திருக்கும் சமயத்திலே சிறிய இடத்தில் கதிர்களையெல்லாம் கொண்டு வந்து உணவுப் பொருட்களை சேகரித்து வைத்துக் கொள்ளும் எலி போன்ற முயற்சி உடையவராகி நல்ல உள்ளமில்லாமல் தம்முடைய செல்வத்தை இறுக பிடித்து கொள்பவர்களுடன் நட்பு கொள்ளாமல் இருப்பது நல்லது. சரி, எவரிடத்தில் நட்பு கொள்ள வேண்டும்? அதற்கு அவர் சொல்கிறார், கொடிய பார்வையுடைய பன்றி இடது பக்கமாக விழுந்து கிடந்தாலும் அதனை உண்ணாமல் பெரிய குகையிலே தனித்திருந்து பின்னர் வேட்டையாட விரும்பி பெரிய யானையை தாக்கி பல பக்கமாக வீழ்த்தி அதனை உண்ணும் பசியுடைய புலி போல தளராத கொள்கை உடையவர்களின் வலியோரின் நட்பினையே நாம் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். இதற்கான பாடல்: விளைபதம் சிறிடம் நோக்கி விளைகதிர் வல்சி கொண்டு அலைமல்க வைக்கும் எலி முயன்றனையராகி உள்ளதம் வலன்வழி உருக்கும் உளனில்லாரோடு இயைந்து கேண்மை இல்லாகியரே கடுங்கண் கேழல் இடம்பட விழுந்தென அன்று அவன் உண்ணாதாகி வழிநாள் பெருமழை விடரகம் புலம்ப வெட்டெழுந்து இருகளிறு ஒருத்தல் நல்வளம் படுக்கும் புலிபசி தன்ன மெலிவில் உள்ளத்து உரனுடையாளர் கேண்மையோடு இயைந்து வைகல் உளவாகியரே என்று சொல்கிறார். இதுவரையிலும் இந்த காணொலியை கேட்டமைக்கு பெரிதும் நன்றிகள். தமிழால் ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.